Hi friends, welcome to Sri Family Media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா பூஜை வேலைலாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு தொக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாதத்தில் வந்து இதை போட்டு வேறு எதுவுமே சைடிஷே தேவையில்லை, அந்த மாங்காய் அதை மட்டும் போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். தொட்டுக்கு வந்து நான் என்ன வச்சுருக்கேன் பொரியல் பார்த்தீங்கன்னா வந்து கேரட். எப்பவுமே காரசாரமாக நம்ம வைக்கும்போது வந்து சைடிஷ் வந்து நீங்கள் பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல் இந்த மாதிரி வந்து காரம் கம்மியாக இருக்கிறத பொரியலாக நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரத்துக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்கும். இல்லைனா வந்து கூட்டு மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அதுவுமே வந்து காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கேரட் பொரியல் தான் வச்சுருக்கேன்.
ஆமாம், பெரிய பொண்ணு வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்துகிட்டு போகுது, குட்டி செல்லக்குட்டி வந்து ரெண்டு வாழைப்பழம் எடுத்துகிட்டு போகுது.
எப்பவுமே சின்ன பாப்பா கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் சாப்பிட்றா. அவ சின்ன வயசுலேருந்தே அதை பழக்கமா என்னன்னு ரீசன்லாம் எனக்கு தெரியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல் அடியில் கொஞ்சம் சாதம், மேலே வந்து நிறைய கேரட் பொரியல் வச்சு தான் எடுத்துகிட்டு போகிறா. இதே பெரிய பாப்பா வந்து கொஞ்சமாக கேரட் வைமா அப்படின்பா.
தேஜு பேக் ஆகிட்டு நானும் உட்கார்றேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்சம் வெளியில் போகலாம் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ணுறதுக்காக கூடவே போயிருந்தேன். பசங்களை கூப்பிட்டு போயிட்டு விட்டுட்டு ரிட்டன் வரும்போது பாருங்கள் எவ்வளோ வெயில். கரெக்டாக வந்து 8:20 தான் இருக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா வெயில் அவ்வளோ கொளுத்துது. இந்த பொழுதுனைக்கும் குழந்தைங்க எப்படி தான் ஸ்கூலில் இருப்பாங்கன்னு தெரியல. வரும்போதே பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சப்பாத்தி, கேரட் பொரியல் இதை வச்சு தான் வந்து மார்னிங் வந்து டிஃபன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கூட ரெண்டு வாழைப்பழம். நான் தர்பூசணி சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு 11 மணி இருக்கும் இதை சாப்பிட்றது. அதுக்கப்புறம் லஞ்ச் எதுவும் எடுத்துக்கல. ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கேரட் பொரியல் கொஞ்சம் நிறையவே, நான் எப்போவுமே பொரியல் நிறைய வைப்பேன். அதை ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் பொரியல் வச்சு சாப்பிடும்போது உண்மையாக வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உண்மையாக கேரட் பொரியலுக்கு அது நல்லா இருந்துச்சு. பாப்பாவுமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டா. நல்லா இருக்குமா, இதே மாதிரி நீ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட கொடுமா, நாங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி தூங்குனா என்ன பண்ணுறது? ஆ, ஃபீஸை கட்டி கஷ்டப்பட்டு படிக்க வச்சா அடுத்த வாரம் மிட்டம் டெஸ்ட் வைக்கிறாங்க. படிக்காம இப்படி தூங்குற. என்னத்த பண்ணுறதுமா? எந்திரிம்மா. பாப்பா வந்தால் குளிச்சுட்டா பாரு, அந்த மாதிரி குளிச்சுட்டா வந்து. ஆ? தலை வலிக்குதா? டேப்லெட் கொடுக்கட்டா? டேப்லெட்டு. தலை வலிக்குதா? சரி, கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, அப்புறமா எழுந்து.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது, சரி ஓகே பாசி பயிறு போட்டு நம்ம வந்து கூட்டு மாதிரி பண்ணலாம், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கோஸு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து ஒன்றா வந்து வேக வச்சிடலாம். பாசிப்பயிறு வந்து ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு நான் அதில் அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே இப்போ இது கூட சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சு ஒரு 3 விசில் வந்தால் போதும், நல்லாவே குழஞ்சிரும். நீங்கள் 2 விசில்லையே வந்து நல்லா குழஞ்சிரும். இன்னும் நல்லா குழையணும் அப்படின்னா ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கலாம். கல் உப்பு காலி ஆகிடுச்சு, அதனால தான் நான் தூள் உப்பு சேர்க்குறேன். இல்லைனா நான் மேக்ஸிமம் தூள் உப்பு அவாய்ட் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 விசில் விட்டுடலாம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு. அந்த கோஸு நம்ம போட்ட எல்லா பொருளுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மத்து வச்சு இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்காதீங்க, இப்படியே இருக்கட்டும். நம்ம போட்ட வந்து எல்லாமே வந்து கரெக்டான பக்குவமாக நம்ம வந்து அப்படியே இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது. இப்போ இதில் தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் மெயினாக நீங்கள் எந்த பருப்பு ஐட்டத்துக்கும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வராது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்தாச்சு. இப்போது கருவேப்பிலை, இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் நீங்கள் தாளிப்பில் போடும்போது. இப்போ அதில் தாளித்து கொட்டிடலாம். இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் வந்து தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு, அதுக்கப்புறம் வந்து பூரிக்கு, அப்புறம் சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு கடாய். இரும்பு கடாய் சீசனிங் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை தான் நான் ஊற வைக்கிறேன். இது வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி மாவும் பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வச்சுட்டேன். அதை தேய்ச்சி இப்போ போடுறேன். இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே வந்து சப்பாத்தி மாவில் ஆயில் சேர்த்துக்கவே மாட்டேன் அதிகமாக. ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் வந்து ஆயில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இதே ஒரு சிலரில் வந்து நிறைய ஆயில் சேர்த்துப்பாங்க.
போதும் கூட.
சூடாக இருக்குது பார்த்து
வாசனை தூக்குது.
சொல்லும்.
சூப்பரா இருக்குமா?
சரி சாப்பிடு. இப்படி தும்பிட்டு இருக்க நீ?
கோல்டு பிடிச்சிருச்சு.
கோல்டு உன்னை பிடிச்சிக்கிச்சா இல்லை நீ அதை பிடிச்சிக்கிட்டியா?
சரி வாமா.
ஏ சப்பாத்தி கேட்க மறந்துட்டேன், எப்படி இருந்தது
சூப்பராக சப்பாத்தி.
இன்னைக்கு அதிசயமா 4 சப்பாத்தி.
சப்பாத்தி சைடிஸ்?
சைடிஷு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் பக்கா கோஸ் எதுவும் சாப்பிட்டதே இல்லை.
ஆ பக்கவாக
பக்கா இருக்குது.
மம்மி என்னைக்கும் இல்லாம அப்பா எப்பவுமே
இருக்குது. இதை நான் நிறைய பேர் ட்ரை பண்ணால் சப்பாத்திக்கு என்ன சைடிஷ் பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்கல்ல.
ஆமாம்.
இதை ட்ரை பண்ணால் அவங்களுக்கு தினமும் இது கோஸ் மட்டும் இல்லை, வேறு எல்லா காய்கறியுமே கொஞ்சம் பாசிப்பருப்பு கூட போட்டு செஞ்சு சாப்பிட்டா சப்பாத்திக்கு சூப்பராக தான் இருக்கும்.
ம். ஐயோ ஐயோ.
லேக்கா நீ உனக்கு எப்படி இருந்ததுடா செல்லம்?
சூப்பரா இருந்துச்சு.
ஆ தேஜா உனக்கு?
Very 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 super.
ம், சரி சரி.
நார்மல் சப்பாத்திக்கு நீ வந்து கிழங்கு தானே வைப்ப?
ஆ. ஆமாம்.
இல்ல சாம்பார் வைப்பியா?
ஆ.
அது ரெண்டுத்தையும் விட மேல இது சூப்பரா இருக்குது.
சரி சரி.
எப்ப சுண்டல் குழம்புல வச்சா பத்து சாப்பிட ரெண்டு தான் சாப்பிட்டோம்.
ஆமாம்.
இந்த குழம்பு மட்டுமே நாலு சப்பாத்தி சாப்பிட்டுச்சு.
அதிசயம் உண்மையாகவே. அதுக்கு தான் வந்து கேட்டேன். நான் அங்கே மறந்துட்டேன் கேட்கறதுக்கு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது செஞ்சுட்டு இருந்தேன் நான் சப்பாத்தி. அதனால சரி இப்போ வந்து கேட்டேன். சரிப்பா. சரி, எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.
Bye.
Bye.
I love you. Good night.
ம்.